I love you so much my dear ஒய்ஃபே. பண்ணவே மாட்டேன், எப்போ போட்டாலும் உட்காந்து பார்ப்பேன். ஸோ
நாடு போற்றும் நாலாண்டு.
பா ரித்திக் ரோஷன் ஏய் படம் போட்டாங்க.
அனைத்து பிரிவினரையும் முன் அனுமானத்துடன் அணுகாமல் மனிதத்தன்மையுடன் அணுகுவதை வலியுறுத்துகிறது.
பா தரமான டச்சுடா டே. எப்பா என்ன மாதிரி இன்டர்வல்.
பா செம்ம ஃப்ரெண்டா டேய் போடு.
நூறு நூற்றம்பதுக்கெலாம் எதுவுமே இல்லை, எல்லாம் இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு தான். டே அடொங்கொய்யால பா
சரி போதும் போதும், நிறுத்துங்க. மலையை பார்த்து குலைக்கிற நாயாட்டம் குலைக்காதீங்க.
ஆர் எஸ் பிரசன்னா நம்மால் போலையே. பா ஏய் டக் டக் நத்திங்னா நத்திங்னா. உண்மையிலேயே தேட்டர் ஹவுஸ் ஃபுல்லுங்க. சிரிச்சுக்கிட்டே அழுததெல்லாம் கண்ணெல்லாம் பாருங்க, அழுதுகிட்டே சிரிச்ச ஒரு ஃபீல்னா தெய்வ திருமகள் தாங்க. அதுக்கப்புறம்னா இந்த படம் தான் சித்தாரே ஜமீன் பர். இன்னும் நிறைய படங்கள் இருக்கு, ஆனால் அழுதுகிட்டே சிரிக்கிறதெல்லாம் வேற லெவல். என் கண்ணை பாருங்க எப்பா எப்படி இருக்குன்னு. ஃபேமிலியோட பார்க்க ஒரு தரமான படம், தரமான படம் சித்தாரே ஜமீன் பர். பயங்கரமாக இருக்குது, தமிழ் படம் மாதிரியே இருக்குது. அதான் முக்கியமான ஒரு ஃபீலிங் எனக்கு. சீரியஸ்லி AamirKhan படம்னாலே ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். தாரே ஜமீன் பர் வந்து ஆக்சுவலாக தாரே ஜமீன் பர் வந்து பொதிகை சேனலில் பார்த்தது, மிஸ் பண்ணவே மாட்டேன், எப்போ போட்டாலும் உட்காந்து பார்ப்பேன். ஸோ அந்த ஒரே காரணம் தான் கிட்டத்தட்ட வழக்கம் போல் ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி சேஸ் பண்ணி வந்து பார்த்ததுக்கான காரணமே. பட் அந்த சேசிங்லாம் ஒர்த்து அப்படின்ற மாதிரி படம் மிரட்டி விட்டாங்க. டேரக்டர் பேர் பிரசன்னான்னு போட்டிருக்கு, தமிழ் டேரக்டர், தமிழ் இருக்காரு போல. பட் ஆனால் செமங்க, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற ஒரு அருமையான படம். இந்த வாரம் வந்திருக்க குபேரா, டிஎன்ஏ, சித்தாரே ஜமீன் பர் மூணு படமுமே வேற லெவலுங்க. பா மிரட்டி விட்டுருக்காங்க, எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் எடுக்கிற கதையே இல்லை அப்படின்னு, ஆனால் எவ்வளவோ கதைகள் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் வீட்டை தாண்டி வெளியே வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ கதை கொட்டி கிடக்கு. என்ன நீ எல்லாரையும் அன்பா நேசமா பாசமா மனுஷத்தன்மையோட நடத்தணும், பழகணும், அவ்வளோதான்.
ஸோ வீட்டுக்கு கிளம்புறேன். சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபில்ட்ரு போடாமல் இருக்கலாம், இல்லை லைட்டிங் பத்தலையான்னு தெரியலையே. ஓகே, ஹாப்பி சண்டே. மிஸ் பண்ணாமல் பாருங்க இந்த படங்களை. இந்த படத்துக்கு ரிவ்யூ போடுறேன் சீக்கிரமா. நன்றி, வணக்கம். ஆக்சுவலி இந்த தருணத்தில் என்னோட மனைவி மிஸ்ஸஸ் ராபின், அகிலா ராபின் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி விட்டு விட்டு ஒஸ்டப்படி வாழு, உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணு அப்படின்னு என்னை சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. அப்படிலாம் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு காட்ட முடியாது. நானும் சராசரி ஒரு ஹஸ்பண்டாக ஏதாச்சும் ஒரு ஹோம் லோனோ, பைக் லோனோ, கார் லோனோ, இல்லை கௌரவத்துக்காகவோ ஏதோ கடன் வாங்கி ஒரு மோசமான வாழ்க்கைக்கு தள்ளப்பட்ட ஒரு சராசரி ஹஸ்பண்டாக வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன். இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் இது சொல்லணும்னு தோணுச்சு. பட் வீட்டுக்கு போகிற மாதிரி சொல்லுவோம், வீடியோவாகவே சொல்லுவோமேன்னு தோணுச்சு. ஸோ அதான் இந்த வீடியோ. எஸ், ரொம்ப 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 thanks. இல்லை அப்படின்னா சத்தியமாக இந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸை நான் அது எப்படி சொல்கிறேன்னு தெரில, எனக்கு கொஞ்சம் எமோஷனல் ஆகிறேன். But seriously made for each அதர்வாங்களே, அதுதான்.
பிரச்சனை உனக்கு தென்படுதுன்னா உடனே.
எஸ், உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அப்படியே ஏற்றுக்கிறாங்கல்ல, அதுதாங்க, அதுதான் உண்மையான லவ். ஸோ அந்த லவ்வுக்கு நான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். ரொம்ப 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 தேங்க்ஸ்ன்னு சொல்கிறத விட எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல, I love you so much my dear ஒய்ஃபே அப்படின்னு சொல்ல சொல்கிறது. பட் அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. இது வரைக்கும் லவ் you அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கோமான்னு தெரியல. வீட்டில் பாப்பாட்ட அரசிட்ட எதுக்கு எடுத்தாலும் I love you love you love யூன்னு சொல்லுவோம். பட் தனியாக சொன்னது கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் சொல்கிறேன், I love you my dear wife. நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா அது காரணம் இல்லை. So love you love you love you love you. Yes, நீங்களும் உங்கள் மனைவியை நேசிக்கிற கணவனா அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ராபினோட நம்ம ஊர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தெரிவிக்க விடுங்க. பப்பா ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன், கிளம்புற வீட்டுக்கு. வீட்டில் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆமாம், அந்த சிக்கன் கூட எடுத்து தராமல் ஓடி வந்திருக்கேன். அவங்கள தான் போய் வாங்கியிருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்கேன். தக்க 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 அது அடுத்த வீடியோ. பாய்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.